மக்களே, உங்கள் முஸ்தபா. இன்னைக்கு 1/2 கிலோ அரிசி வச்சு 25 கேரட் பச்சை பொன்னி வச்சு 1 கிலோ மீன், பாறை மீன். இதை பாருங்க, கழுவி ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சு கோடு போட்டு வச்சுருக்கோம். இந்த மீனை என்ன செய்யணும், மீனை பொரிச்சிக்கணும். அதுக்கு மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூனு, மீன் மசாலா பொடி 10 கிராம், மீன் மசாலா பொடி 10 கிராம் போட்டிருக்கு. இது 10 ரூபா பாக்கெட் வாங்கியிருப்பாங்க, அதில் பாதி போட்டிருக்கேன்.
சால்ட் உப்பு 1/4 டேபிள் ஸ்பூன்.
இஞ்சி பூண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சது 1 டேபிள் ஸ்பூன். லெமன் அந்த மாதிரி லெமன் ஊற்றிங்க, ரீஃபண்ட் ஆயில் இந்த மசாலா பெரட்டுறதுக்காக கொஞ்சம். கையை நல்லா கழுவிட்டு மசாலா பெரட்டிங்க. இந்த மாதிரி கலக்கி வச்சிங்க. ஒரு மீன் எடுத்தோம். இந்த மாரி கலக்கி வச்சிங்க எல்லா மீனையும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் பாறை மீன் இது பொரிக்கிறதுக்கு வச்சுருங்க. இந்த மாரி மீனை இதேமாரி மீனெல்லாம் பொரிச்சு எடுத்துங்க. இந்த மீனை இப்படி போட போங்க. 125 கிராம் எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில். இதுலேயே இந்த மீன் பொரிச்சாலே எண்ணெய், அந்த எண்ணெயும் ஊற்றிக்கணும். ஜாதி பத்திரி கொஞ்சன்னு, கிராம்பு ஒரு 4 கிராம்பு, ஏலக்காய் ஒரு 4, பட்டை பீஸ் 2, வெங்காயம் 200 கிராம், 3 மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டிருக்கு. இந்த வெங்காயம் பொரியணும்.
2 பிரிஞ்சி சேர்த்துங்க. தக்காளி சேர்க்காத பிரியாணி, மீன் பிரியாணி.
இது புதினாவும் மல்லியும் வெங்காயம் பொரிஞ்சிருச்சு. இஞ்சியும் பூண்டு சேர்த்து அரைச்சது 1 2 3 3 போட்டு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுங்க. இதால் இந்த மாதிரி சேர்த்துங்க. அப்படின்னாக்கா நான் 50 கிராம் இஞ்சி 50 கிராம் பூண்டு சேர்த்துங்க. மிளகாய்த்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன். ஏன்னாக்கா எண்ணெயில் பொரிச்சல மீன் பொரிச்சல அதில் காரம் இருக்கும், அதெல்லாம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூனு. மசாலா தூள், கரம் மசாலா பொடி, நம்ம பிரியாணி போடுற மசாலா பொடி, அது ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு. என்னென்ன இதில் போட்டு அரைச்சிங்கன்னா ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, ஏல அரிசி போட்டு அரைச்சிது இது எல்லாமே அந்த மசாலா பொடி. மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், அதையும் போட்டு வதக்கிங்க நல்லா. தயிர் 100 கிராம். அரிசி வந்து இதால் அளந்துட்டு வந்து 2.5 வந்துச்சு, 2.5 கப்பு வந்துச்சு. இப்போ என்னாச்சு, 2.5 கப்பு வந்தாக்கா 5 கப்பு தண்ணி அளக்கணும்.
நல்லா பொரியட்டும், இப்போதான் வாசனையாக இருக்கும். உப்பு வந்து கரெக்டாக 1 டேபிள் ஸ்பூன். 5 கப் தண்ணி ஊற்றியாச்சு. அப்படி கப்பு உங்கள்கிட்ட இல்லையா, 1/2 கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி கலந்துக்குங்க. கொதி வந்தால் அரிசி கொட்டுவோம். இவங்க 1/2 கிலோ அரிசி ஊற வச்சிருக்கு. 1/2 கிலோ அரிசி ஊற வச்சிருக்கு. அடுப்பு பற்ற வைக்காமலே ஊற வச்சாச்சு. அதை சேர்த்து கொதிச்சோடனே சேர்த்துப்போம். தண்ணி கொதிக்குது. மிளகா 2 எடுத்து வச்சுருப்பாங்க, அந்த மிளகா சேர்த்துங்க. கழுவுன அரிசி. பிஸ்மில்லா. இப்போ அரிசி கிண்டிங்க. அரிசி சேர்த்தாச்சு, கிண்டிக்க வேண்டியதுதான். கால் லெமன் சேர்க்குறேன். கரெக்டாக இருக்குது. தண்ணினா இழுத்துக்கிச்சாங்க, தண்ணினா இழுத்துக்கிச்சு. அது சமமாக ஆகும்போதுங்க இன்னும் மட்டம் பண்ணிக்கோங்க. இந்த மீனை இது மேலே வச்சுங்க. நம்ம 5 துண்டு பொரிச்சோம். எத்தனை மீன் இதில் வைக்க முடியுமோ அத்தனை மீனை வச்சுங்க. அதில் மீன் வச்சாச்சு. பிஸ்மில்லா, அல்லாஹ் அக்பர். 2 செகண்டில் வந்து நான் செகண்ட் வந்து 2க்கும் ஆவி வரும். அந்த நேரத்தில் நான் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு 10 நிமிஷம், 10 நிமிஷம் சாப்பாடு திறந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆவி வருது பாங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் சிம்மில் வச்சிங்க. சிம்மில் 10 நிமிஷம் சோத்தை உடைக்கணும். பிஸ்மில்லா. 10 நிமிஷம் ஆகிட்டு திறந்து வைப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் இருக்க மீனைனா ஒரு நேரத்தில் மாற்றிங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க தனியாக. பிஸ்மில்லா. கால் சாப்பாடு சோறு வாங்க, ஒத்த ஒத்தையாக வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சோறு புளிஞ்சிருச்சு. சோறு கொஞ்சம் எடுத்து ஒரு துண்டு மீன்.